வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. உடல்ல நோய் இல்லைனாலும் மனசு சத்தம் போடுது. உடம்பு மனசு ரெண்டும் அமைதியாக இருந்தாலும் வேற ஏதோ ஒன்று சத்தம் போடுது. இந்த ஆன்மா எப்போதான் முழு அமைதி பெறும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனித சமுதாயத்திலே வெவ்வேறு மனிதர்களை பார்க்கிறோம். ஆனால் மனிதனை பார்க்கிறோமா? சித்தர் ஒருவர் மனிதரிலே மரம் உண்டு, விலங்கு உண்டு, பறவை உண்டு, மனிதரிலே மனிதர் உண்டு என கூறுகிறார். உடம்பு மனித உடம்புதான், ஆனால் அந்த மனித வடிவத்திலே மரங்களை பார்க்கிறோம், விலங்குகளையும் பார்க்கிறோம். அதாவது வீட்டுக்காரர் வீட்டம்மாவை பார்த்து, ஏய் எருமை மாதிரி என் காலை மிதிச்சிட்டு இருக்க, அறிவு தான் இல்லை உணர்ச்சியும் இல்லையா? இது விலங்கின தன்மைதானே. மனிதரிலே மனிதரும் உண்டு. மனித தன்மை மட்டுமல்ல, மகரிஷி அவர்கள் மனிதரிலே மாமனிதரும் உண்டு, அதாவது தெய்வீக தன்மையோடு வாழ்பவர்களும் உண்டு என்று கூறுகிறார்கள். அத்தனை மனிதர்களுக்கும் என்ன வேறுபாடு? மனித உருவத்தில் ஒன்றாக இருந்தாலும் அவரவர்களின் ஆன்மா எந்த தன்மையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் மனிதன் மனிதனாகவா, விலங்கின தன்மையாகவா, இல்லை தெய்வீக தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறானா என்பது. ஆன்மா மனித உடலுக்குள் இயங்கும் பொழுது புலன்கள் மூலம் தொடர்புற்று புறக்கவர்ச்சியில் மயங்கி, அதாவது இட்லி மல்லியப்பு மாதிரி இருக்க என ஒரு 3 இட்லி கூட சாப்பிட இச்சையை ஏற்படுத்தும். சாப்பிட்டுட்டோம் என்றால் அங்கே அமைதி இல்லை. இப்படி இச்சை வயப்பட்டு தன் இஷ்டப்படி ஆன்மா இயங்கும் பொழுது ஆன்மா பெரும் பழி செயல்களை செய்ய தூண்டிவிடுகிறது. இதனால் மீண்டும் பாவப்பதிவுகள் அதிகமாகி உடலிலே நோயும் வாழ்க்கை சிக்கலாக வரும் பொழுது ஆன்மா சிறுமைப்பட்டு துன்புறுகிறது. இந்த அமைதியற்ற நிலையிலிருக்கும் ஆன்மாவை திசை திருப்பியாக வேண்டும். இச்சையையே தொழிலாக உடைய ஆன்மாவை அதன் போக்கிலிருந்து திருப்பி விட வேண்டும். இது மனித குலத்திற்கே இன்றியமையாதது என்று கண்ட நம் முன்னோர்கள் பக்தி மார்க்க வழிமுறைகளை ஏற்படுத்தினர். ஆலயம் என்றாலே ஆ பிளஸ் லயம், ஆன்மா லயமாகிற இடம். 3 படிகளான ஆலய முறைகளில் முதன் முதல் தேவையானதும் பயன் மிகுந்ததும் எளிதானதும் ஓர்மை நிலை பயிற்சியே. ஆலய வழிபாட்டினால் முதல் நிலையாவது உண்மையில் நாம் தாண்டுகிறோமா என்றால் சந்தேகம்தான். இதை தினசரி 20 நிமிட தவத்தின் மூலம் ஆன்மாவை லயமாக்கச் செய்து ஆன்மாவிற்கு முழு அமைதியை ஏற்படுத்தும் பயிற்சிகள்தான் எளிய முறை குண்டலினி யோக பயிற்சிகள். மகர்ஷி அவர்கள் புலன் கவர்ச்சியினால் இயங்கும் ஆன்மாவிற்கு ஒரு உயர்வு கிடைக்க வேண்டுமெனில் தம் விருப்பம் போல் நிலைத்து நிற்க முறையான உள பயிற்சி அவசியம். அனுபவத்தால் தேர்ந்த அப்பயிற்சி முதல்ல ஓர்மை நிலை, கான்சன்ட்ரேஷன், இரண்டாம் நிலை அடக்க நிலை, மெடிடேஷன், மூன்றாவது நிலை ஒடுக்க நிலை, சமாதி என மூன்று பிரிவுகளில் அடங்குகிறது. இந்த மூன்றும் ஆலயத்தில் கிடைப்பது ரொம்ப கடினம் என்பதால் மகரிஷி கொடுத்திருக்கிற அகத்தவ பயிற்சிகள் இதற்கு உதவி செய்கிறது. அகத்தவத்தில் தம் உயிர் நிலை உணர்ந்த பின், அதாவது உயிர் விரைவை சிறிது சிறிதாக தவத்தின் மூலம் குறைத்து கொண்டே போய் உயிருக்கு மூலமான இறைநிலை உணர்ந்து மெய்ப்பொருளாகி விடுகிறது. இதுவே சிந்தை மணியான சிந்தாமணி நிலை. அறிவு சலனமற்று புலனடக்கம் பெற்று உறுதி பெற்ற நிலை. அங்கே தேவைக்கும் இருப்புக்கும் இடையே உள்ள தெய்வீக தொடர்பு, அதன் ஒழுங்கு அமைப்பும் உணர்ந்து ஆன்மா முழு அமைதி பெறுகிறது. இதுதான் முழுமை பேறு. அதுவே பிறவியின் நோக்கம். அதுவே ஆனந்தமான வாழ்க்கை. நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.